ஆகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாள் காலை மன்னா தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத வசனம் யாக்கோபு 1ஆம் அதிகாரம் 6-7 வசனங்கள். சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான். அப்படிப்பட்ட மனுஷன் தான் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக. சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு போகிற கடலின் அலைக்கு ஒப்பாக இருக்கிறான். நாம் இன்றைக்கு ஜெபத்திற்கு பதிலை பெற முடியாததற்கு ஒரு மிகப்பெரிய தடை என்னவென்றால் அது சந்தேகம்தான். அது ஒரு அவிசுவாசம்தான். நம்மால் பதிலை பெற முடியவில்லை. ஒரு குளத்திலே தண்ணீர் நிறைய காணப்படுகிறது. ஆனால் அருகே உள்ள வயல்களிலோ பயிர்களும் தண்ணீர் இல்லாமல் வாடிக்கொண்டு காணப்பட்டது. அதன் காரணத்தை பார்க்க வேண்டும் என்பதற்காக ஒருவர் அந்த குளத்திற்கு உள்ளாக குதித்து ஆழமாக அவர் நீந்தி சென்று பார்த்த பொழுது கடைசியில் குளத்திலிருந்து கால்வாய்க்கு வரும் மதகுகளின் வாசல் பகுதியிலே கந்தலான துணிகள், மரத்தின் இலைகள் எல்லாம் போய் அடைச்சி அந்த தண்ணீரை வரவிடாமல் தடுத்து வைத்திருந்தது. அதை எடுத்த உடனே தண்ணீர் கால்வாய்க்குள்ளாக பொங்கி வருகிறது, நிலங்களுக்கு பாய்கிறது, அந்த பயிர்கள் பசுமையாக மாறுகிறது. இது போலதான் நம்முடைய ஆண்டவரிடத்தில் திரளான ஆசீர்வாதங்கள், கிருபைகள், வல்லமைகள், பலன்கள், செழுமை எல்லாம் இருக்கிறது. நாம் செய்ய வேண்டியது ஜெபம் என்கிற கால்வாய் மூலமாக ஆண்டவருக்கும் நமக்கும் ஒரு தொடர்பை வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த ஜெபம் என்கிற கால்வாய் வழியாக ஆண்டவரிடத்திற்கு ஜெபம் போக முடியாதபடிக்கு நம்மிடத்துல சில தடைகள் காணப்படலாம். அந்த தடைகளை நாம் உடைக்கும் பொழுது ஜெயத்தை நம்மாலே பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய ஆண்டவர் ஜெபத்தை கேட்கிறதான ஆண்டவர். நாம் ஜெபிக்கிற ஜெபத்தை யாராலும் தடுக்க முடியாது. அதை தடுப்பது நம்முடைய அவிசுவாசமும் நம்முடைய சந்தேகமும் நம்முடைய சோர்வும் தான் நம்முடைய ஜெபத்தை அநேக நேரங்களிலே தடுத்து விடுகிறது. எபிரேயர் 11:6 நாம் வாசிப்போமேயானால், தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலனளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். அப்போ ஆண்டவரை விசுவாசிக்கிற நம்ம ஒவ்வொருவரும் அவர் தேடுகிற எனக்கு பலன் கொடுப்பார் என்றும் விசுவாசிக்க வேண்டும். ஜெபிக்கிற எனக்கு நிச்சயம் பதில் தருவார், என் ஜெபத்திற்கு பதில் உண்டு, நான் என்ன கேட்டாலும் ஆண்டவர் எனக்கு தருவார் என்கிற அந்த விசுவாசம் இருக்க வேண்டும். கொஞ்ச நாட்கள் ஆண்டவரிடத்துல கேட்கிறோம், அதற்கப்புறம் நமக்குள்ளாக ஒரு சோர்வு வந்து விடுகிறது. நான் ஜெபித்து ஜெபித்து என்னத்தை கண்டே எனக்கு பதில் கிடைக்கவில்லையே என்று வந்து விடுகிறது. சில நேரங்களிலே நான் ஜெபிக்கிறேன், அது கிடைக்குமா கிடைக்காதா என்கிற சந்தேகம் நமக்கு வந்து விடுகிறது. எனவே தான் நம்மால் பதிலை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. வசனம் சொல்கிறது, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று வாசிக்கிறோம். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும் என்று வாசிக்கிறோம். நீங்க விசுவாசத்தோடு ஜெபத்திலே எவைகளை கேட்டாலும் அவைகளை பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்றும் நாம் பார்க்கிறோம். எனவே விசுவாசத்தோடு ஆண்டவரிடத்திலே நாம் கேட்போம். நமக்கும் ஆண்டவருக்கும் ஒரு ஜெப கால்வாயை அமைத்து கொண்டு அந்த கால்வாய் வழியாக நம்முடைய ஜெபம் ஆண்டவரிடத்திலே நேரடியாக போய் அங்கிருந்து ஆசீர்வாதங்களை கொண்டு வர வேண்டும். கொண்டு வருவதற்கு வர முடியாதபடிக்கு நம்மிடத்திலே காணப்படுகிற அவிசுவாசங்கள், சந்தேகங்கள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு விசுவாசத்தோடு ஜெபித்து ஜெயத்தை பெற்றுக்கொள்வோம். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம், உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் உம்மிடத்திலே கேட்கும் பொழுது கடுகளவும் சந்தேகம் எங்களுக்கு இருக்கக்கூடாது. ஏனென்றால் சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலின் அலைக்கு ஒப்பாயிருக்கிறான் என்று வாசிக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நாங்கள் உங்களிடத்துல எதையும் பெற்றுக்கொள்ள முடியாது. இன்றைக்கு நிறையவருடைய வாழ்க்கையிலே ஜெபத்திற்கு பதில் இல்லை. காரணம் ஆண்டவரே, அவிசுவாசத்தினாலும் சந்தேகத்தினாலும் ஒரு விதமான சோர்வுகளினாலும் பதிலை பெற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கிறார்கள். இன்றைக்கு யாரெல்லாம் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்குள்ளாக இருக்கிற அந்த சந்தேகம், அவிசுவாசத்தை எடுத்து போட்டு ஆண்டவரே உமக்கும் அவர்களுக்கும் ஒரு நெருங்கிய தொடர்பை வைத்து கொண்டு ஆண்டவரே தடைகளை உடைத்து ஜெயத்தை பெற்றுக்கொள்ள என் தேவன் நீங்கள் ஜெபத்துக்கெல்லாம் பதில் தர ஆயத்தமாயிருக்கிறீர். அதை சுதந்திரிப்பதற்கு எங்கள் பிள்ளைகளை தகுதிப்படுத்தும், ஆயத்தப்படுத்தும். இந்த நாள் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Have a blessed day.
Hallelujah, hallelujah, hallelujah.